محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் தஆலாவின் பேரருள் பெரும் கிருபை அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ்வுடைய ஃபஸ்லு கரம் அல்லாஹ் ஜல்ல தஆலா நம்மை பெருமானாரை புகழக்கூடியவர்களாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை கல்பில் வைக்கக்கூடியவர்களாக, கவனிங்க, அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுள்ள முஹப்பத் பிரியம் என்பது அசலுல் ஈமான். அதான் அசலுல் ஈமான். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்க நீங்க ரசூலுல்லாவை தனியா கொண்டு போய் வச்சிருவீங்க, பெருமானாரை மறந்து விடுவீர்கள். ஏன்னா மனுஷனுடைய புத்தி அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இஹ்சானாத்துகளை இவ்வளவு தெரிந்ததற்கு பின்பும் தன்னை புகழ்ந்தா ஓஹோங்கிறான். தனக்கு ஒரு புகழா அப்படின்னா எனக்கு புகழ்றாங்க அப்படின்னு பெருசா நினைக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மீலாது கொண்டாடினா ஷிர்கு ஷிர்கு கொண்டாடிடாதீங்க, வேணாம் வேணாம் அப்படிங்கிறான். ஒரு ஆள் இப்ப சமீபத்தில் ஒரு வீடியோ பேசியிருந்தான், இதுவரை நான் வாழ்நாள்ல ஒரு மீலாது விழாவில் கூட கலந்தது இல்லைன்னா அல்லாஹ் உனக்கு வாழ்நாள் நசீபாக்காமே போட்டு ஷைத்தான் பிடிச்சவன். ஷைத்தானுக்கு அல்லாஹ் நசீபாக்கவே மாட்டான். யாரெல்லாம் பாவிகளோ அவர்களுக்கு அல்லாஹ் பெருமானாருடைய முஹப்பத்தை அல்லாஹ் உண்டாக்கவே மாட்டாங்க. அப்படியே போய் தொலைட்டும். ஜி அப்ப அல்லாஹ் ஷானஹு தஆலா அதனாலதான் பெருமானாருடைய முஹப்பத், பெருமானாருடைய காதல் ஒரு மனுஷன் முஃமின்ட்ட கட்டாயம் இருக்கணும் என்பதால் தான் அல்லாஹ் ஷானஹு தஆலா கலிமாவில் ரசூலுல்லாஹை சேர்த்து வச்சு. வெறும் நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டா முஸ்லீம் ஆக முடியுமா? ஏய், நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டேன், என் ரப்ப அல்லாஹ்னு ஒத்துக்கிட்டேன், என்னுடைய இலாஹ அல்லாஹ் என்று ஒப்புக்கொண்டேன், நீ வாழ்நாள் எல்லாம் சொன்னாலும் சரியே, எதுவரை முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லலையோ அது வரைக்கும் அல்லாஹ் ஈமான் முஸ்லிமே கிடையாது. அவன் யாரும் இல்ல, முஸ்லிமே இல்ல. கலிமாவை எப்படி சொல்லணும் தெரியுங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ்.
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஏற்று கலிமா சொன்னாங்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்களோ, அந்த மாதிரி நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். குர்ஆன் ஹதீஸ்ல இத தஃசீர் எழுதுவாங்க, வரஃபஅனா லக திக்ரக் அப்படிங்கிற ஆயத்துக்கு அல்லாஹ் உங்களுடைய ஜிக்ரை உயர்த்தி விட்டான். அல்லாஹ்வே உயர்த்திட்டான். வரஃபஅனா நாம் உயர்த்தினோம். வரஃபஅனா அர்த்தம் நாம் உயர்த்தினோம், லக உமக்காக வேண்டி, திக்ரக லக திக்ரக் உங்களுடைய புகழை நாம் உயர்த்தினோம். உங்களுடைய புகழை நாம் உயர்த்தினோம். அல்லாஹ் எப்படி உயர்த்தினா, எந்த அளவுக்கு ஆக்கனா, கலிமாவோட ஆக்கணும். எங்கெல்லாம் அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகிறதோ அங்க எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றியும் பேசப்படும். எங்கெல்லாம் அல்லாஹ் பற்றி இருக்குதோமா அங்கெல்லாம் யாரை பத்தி இருக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பற்றி இருக்கும். பாங்கு எடுத்துக்கோங்க, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அடுத்து அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சொல்லியாகணும். தொழுகை நின்றோம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து வஸ்ஸலாமு அலைக்க. அத்தஹியாத்து வர்றது போய்த்தாகணும். எல்லா பக்கமும் துஆ, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ, பெருமானாருடைய நினைவு அங்கே வந்தாக வேண்டும். ஈத் குதுபா வரனா, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எங்க குதுபாலையும் ஓதணும், ஜும்மா குதுபால ஓதணும், ஈதுடைய குதுபால ஓதணும். எங்கெல்லாம் அல்லாஹ்வை புகழ வேண்டுமோ அங்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்தான். அல்லாஹ் அந்த மாதிரி தான் ஆக்கிட்டான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் என்பது, அவர்களை புகழ வேண்டும் என்பது, நீங்க கேக்குறாங்க, சஹாபாக்கள்லாம் புகழ்ந்தாங்களா? சஹாபாக்கள் யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்திருக்காங்களா? இந்த மாதிரி மௌலிது மீலாது கொண்டாடினாங்களா? பெருமானாரே கொண்டாடினாங்க. மீலாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு கொண்டாடினா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கொண்டாடினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமுல் இஸ்னைன், திங்கட்கிழமைக்கு நோன்பு வச்சாங்க. திங்கட்கிழமைக்கு நோன்பு வச்சாங்க. சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் எதுக்காக திங்கட்கிழமைக்கு நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யௌம உலித்து வ யௌம யுபஅசு, அன்றைய நாள் தான் நான் பிறந்தேன், நான் பிறந்த நாளுக்காக நோன்பு வைக்கிறேன்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறீங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்லியிருக்கலாம்? சரி, வாரத்துக்கு ரெண்டு நாள் நோன்பு வைக்கலாம், அதனால வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி சொல்லியிருக்கலாமா இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நோன்பு வைக்கிறீங்க? வாரத்துக்கு 2 நாள் நோன்பு வச்சா நல்லா இருக்கும். சரி, வியாழக்கிழமை ஒண்ணு, அப்புறம் வெள்ளி சனி ஞாயிறு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு திங்கக்கிழமை ஒண்ணு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வைக்கிறேன். வாரத்துக்கு 2 நாளாவது நோன்பா இருக்கும், 5 நாள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. பெருமாள் அப்படி சொல்லலையே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஇல அன் யௌம் அன் சௌம் யௌமில் இஸ்னைன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது, யௌமுல் இஸ்னைனுடைய நோன்பை பற்றி கேட்கப்பட்ட போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யௌமு உலித்து யௌம யுபாஸ். அதுவும் இன்னொரு ரிவாயத்து பாருங்க, ரெண்டும் பார்த்த மாதிரி ஞாபகம். ஜி, அன்றைய நாளில் தான் நான் பிறந்தேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க வெறும் மௌலிது மட்டும் ஓத சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அசல் வழிமுறை என்னன்னா, அன்னைக்கு நீங்க நோன்பு வைக்கணும்னு காட்டி கொடுத்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்பு சேர்த்து வைக்கணும், நோன்பு வச்சு கொண்டாடுங்க. எப்படி ஆஷூரா அன்னைக்கு நோன்பு வைக்கிறோமா இல்லைங்களா? ஏன் நோன்பு வைக்கிறோம்? யகூதிகள் நோன்பு வச்சாங்க. ஏன் நோன்பு வச்சாங்க? இன்றைய நாள் தான் எங்களுக்கு ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வெற்றி கிடைத்த நாள், ஹஸரத் மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வெற்றி கிடைச்ச நாள், அதான் நோன்பு வச்சோம். சுக்ர் நோன்பு வைக்கிறோமா இல்லையா? ஷௌமு சுக்ர். பெருமானார் சொன்னாங்க, நஹனு அஹக்கு பி மூசா, மூசாவை கொண்டு நாம் தான் மிக ஏற்றமானவர்கள். ஒரு நாள் முன்னாடி கூட்டிக்கணும், ஒரு நாள் பின்னாடி கூட்டிக்கணும்னு சொன்னாங்கல்ல. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி கிடைத்த அந்த நாளே கொண்டாடப்பட வேண்டிய நாள், நோன்பு வைக்கப்பட வேண்டிய நாள், அந்த நாள் பரக்கத்தான நாள் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்ச நாள். ஜி
உந்திர அலை
வருதுல்ல,
ரொம்ப உந்திர அலையப்பா.
இன்னொரு ரிவாயத்து வருது.
ஈசா தான் சொன்னாங்க.
சரி, காட்டுறேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாத் அன்னைக்கு நோன்பு வைப்பது, நோன்பு வச்சு கொண்டாடணும் அசல்ல. ஆனா நோன்பு வைக்கிறது இல்லை, கொண்டாடணும். பெருமானார் புகழ சொல்லி பெருமானார் சொன்னாங்களா கேக்குறாங்க. ஒரு ரிவாயத்து வருது, தபரானியில் இந்த ரிவாயத்து வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு உட்கார்ந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உட்கார்ந்திருக்கிறாங்க. தபரானில முஅஜமுல் கபீர்ல இந்த ஹதீஸ் வருகிறது. இந்த ஹதீஸ ஹுசைம் இப்னு அவுஸ் இப்னு ஹாரிஸ் இப்னு லாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, குன்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பெருமானாருடைய செச்சா, பெருமானாருடைய பெரியத்தா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபகால லஹு அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரஹிமஹுல்லாஹ், அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னி உரீது அன் அம்தஹக. யா ரசூலல்லாஹ், உங்களை புகழணும்னு நான் ஆசைப்படுறேன். யா ரசூலல்லாஹ், உங்களை புகழணும்னு யார் சொல்றாங்க? இந்த இப்னு அப்பாஸ் இல்ல, அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானாருடைய சித்தா சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ் உங்களை புகழணும்னு நான் ஆசைப்படுறேன் யா ரசூலுல்லாஹ். சொன்னே ஃபகால லஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் சொன்னாங்க, சரி புகழலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அல்லது என்னன்னா நீ புகழக்கூடாது, அளவுக்கு அதிகமா புகழ்ந்துறீங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருக்கலாம்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுன்னு சொல்லிட்டு புகழ்றதுக்கு என்ன ஃபாய்தா, என்ன பேச்சு, புகழணும்னு சொல்லிட்டு புகழ்றதுக்கான என்ன ஃபாய்தாங்களையும் சேர்த்து சொல்றாங்க ரசூலுல்லாஹி. சொல்றாங்க பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஹதீஸ் எங்க வருது? தபரானியில் இந்த ஹதீஸ் வருது. முஅஜமுல் கபீர்ல ஹுசைன் இப்னு அவுஸ் இப்னு ஹாரிஸ் இப்னு லாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நாங்க எல்லாரும் ரசூலுல்லாஹ் இருந்தோம், எல்லாமே அவங்க தனியா இல்ல, எல்லாத்துக்கும் முன்னாடியே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் உரீது அன் அம்தஹக, யா ரசூலுல்லாஹ் உங்களை நான் புகழணும்னு ஆசைப்படுறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தி சொல்லுப்பா, என்ன போன ஆசைப்படுற போது, லா யுஃலில்லாஹு ஃபாக்க, அல்லாஹ் உன் வாய வீணாக்காமல் ஆக்குவானாக. நீ எதுவரை புகழுகிறாய் அப்படின்னா என்ன அர்த்தம்டா, உன் நாவு அல்லாஹ் உன் வாயை அல்லாஹ் நல்லபடியா ஆக்குவானாக. இன்னொரு ரிவாயத்துல வந்து உன் பல்ல அல்லாஹ் விழுகாமல் ஆக்குவானாக. இப்ப ரசூலுல்லாஹ் போடுறவங்களுக்கு பல்லே விழுகாதுன்னு அர்த்தம். என்ன பல்லு விழுகாம ஆக்குவான்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுடைய சொல்லை அல்லாஹ் பிசகாமல் ஆக்குவானாக அப்படின்னு பெருமானார் துவா செய்யறாங்க. நீங்க புகழுங்க, புகழ கேட்டதுக்கு பிறகு அளவோட புகழ்ந்திருக்க, இப்போ ஓகே அப்படி சொல்ல, புகழவே இல்லை இன்னும் புகழணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்ன உடனே பெருமானார் துவா செஞ்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாத்தி லா யுஃபில்லா ஃபாக்கன்னு சொன்ன உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு கவிதை படிக்கிறாங்க. وَأَنْتَ لَمَّا وُلِدْتَ أَشْرَقَتِ الْأَرْضُ وَضَاءَتْ بِنُورِكَ الْأُفُقُ وَنَحْنُ فِي ذَلِكَ الضِّيَاءِ وَفِي سُبُلِ الْهُدَى وَالرَّشَادِ نَخْتَرِقُ அப்படின்னு அந்த பைத்தை யார் படிச்சா? அப்பாஸ் ரலியல்லாஹு படிச்சாங்க. வேற ரிவாயத்துல இன்னும் வேற கவிதைகள் படிச்சாங்கன்னு வருது. இதே வாசகத்தை கொடுத்து வேற கவிதைகள் படிச்சாங்க. என்ன அர்த்தம்? யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் எப்பொழுது பிறந்தீர்களோ, நீங்கள் எப்பொழுது நுபுவத்து பெற்றீர்களோ சொல்ல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நீங்க சொல்றாங்க இல்லையா, ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னால் அவர்களின் அந்தஸ்து வேறு, அவங்க நுபுவத் பிறந்ததுக்கு பின்னால் அந்தஸ்து வேறு, நுபுவத்துக்கு பிறகுதான் அவர்கள் நபுவத்துடைய அந்தஸ்து பெற்றாங்க, அதுக்கு முன்னாடி அந்த அந்தஸ்து இல்லைங்கிறான். லூசு பேரு. நபிக்கு முன்னாடி சொல்றாங்க, நீங்க எப்ப நபியாக அனுப்பப்பட்டீர்களோ அப்படின்னு சொல்ல படிக்கல. அந்த லம்மா உளித்த, எப்பொழுது நபியை நீங்கள் பிறந்தீர்களோ, பிறந்த வினாடியில அஷ்ரகத்தில் இந்த உலகம் முழு துனியாவும் ஒளியால் நிரம்பி விட்டது, ஒளியால் நிரம்பி விட்டது. வதாஅத்து பிநூரிக்கல் உஃபு, இந்த துனியா மட்டும் ஒளியாகல, நீங்க பிறந்த வினாடியில வானமும் ஒளி பெற்று விட்டது, வானமும் ஒளி பெற்று விட்டது. சொல்லிட்டு சொல்றாங்க, நாங்கள் அந்த ஒளியில் தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த உங்கள் நீங்கள் காட்டிய அந்த பாதையில் நாங்கள் மூழ்கி போய்விட்டோம் அப்படின்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு படிக்கிறாங்க. அப்படிங்கிற இந்த ரிவாயத்து என்ன நமக்கு காட்டுது தெரியுங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழை அல்லாஹ் பெருமானார் பிரியப்பட்டார்கள், பெருமானாரை அனுமதி கொடுத்தாங்க. அப்படி செய்பவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவும் செஞ்சிருக்கிறாங்க. இங்க யாருக்கு துஆ செஞ்சாங்க? அப்பாஸ் ரலியல்லாஹு துஆ செஞ்சாங்க. இது ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அவங்க படிக்கிறாங்க. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அவங்க படிக்கிறாங்க. என்ன அழகா படிச்சாங்க. அப்ப ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு பிரபல்யமான பைத்து இன்னக ஜி அவங்க ஒரு கவிதை படிச்சாங்க. ஹஸ்ஸான் பின் வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு படிக்கிறாங்க. வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி. இங்கேயாவது யார் கேட்டா? அப்பாஸ் ரலியல்லாஹு போய் கேக்குறாங்க, யார சொல்ல உங்களுக்கு புகழ்த்துமான்னு கேக்குறாங்க. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு ஊரெல்லாம் புகழ்றாங்க, போய் போய் பெருமானாரை பத்தி புகழ் பாடுறாங்க. இது கேள்விப்பட்ட ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு விட்டு, நான் வாங்க இங்க அப்படின்னு கூப்பிட்டு விட்டு மெம்பர் படியில ஏறி உட்கார வச்சு, மெம்பர் படியில ஏறி உட்கார வச்சு புகழுங்க. அவங்க படிக்கிறாங்க. வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி, எந்த ஒரு கண்ணும் உங்களை விட அழகான ஒருவரை பார்த்ததே இல்லை. பெருமானாருக்கு நிகர் அழகு யார் இருக்கா? லம் தர கத்து ஐனி, எந்த ஒருவரும் உங்கள் அழகுக்கு நிகரான அழகை பார்த்ததே இல்லை. அவ்வளவு அழகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொன்னாங்க. வ அஜ்மலு மின்க லம் தலிதுன் நிசா, உங்களை விட மிக மேலான ஒருவரை, அழகான ஒருவரை எந்த பெண்ணும் உலகத்துல பெற்றதே இல்லை. குலித்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின், எல்லா விதமான குறைகளை விட்டும் யா ரசூலல்லாஹ் நீங்கள் தூய்மையானவர்களாக படைக்கப்பட்டீர்கள், தூய்மையானவர்களாக படைக்கப்பட்டீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, பெருமானாருடைய மறைவு வரை, பெருமானாருடைய அந்தரங்கம் வெளிரங்கம் வாழ்க்கை எந்த கோணத்தில் எடுத்தாலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு குறை
சுப்ஹானல்லாஹ்.
ஒவ்வொன்றும் அல்லாஹ் தஆலா அப்படி செதுக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் படைச்சா செதுக்கிற மாதிரி படைச்சாங்க. நம்மள மாதிரி கைதான், அது நம்ம கை அல்ல. எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், உங்க கை மேல அல்லாஹ்வோட கை இருக்குன்றாங்க. நம்ம கண்ணு மாதிரி ரசூலுல்லாஹுடைய கண்ணு இல்ல, நம்ம காது மாதிரி ரசூலுல்லாஹுடைய காது இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்னி அரா மாலா தரவு வ இன்னி அஸ்மஉ மாலா தஸ்மஉ. நீங்க பார்க்காததெல்லாம் நான் பார்க்கிறேன், நீங்க கேட்காததெல்லாம் நானும் கேட்கிறேன். நீங்க கேட்காதவைகளை நான் கேட்கிறேன். எந்த குறையும் இல்லாதவர்களாய் பரிசுத்தமான, எந்த அளவுக்கு பரிசுத்தம் தெரியுங்களா? நாமெல்லாம் நடந்தா, நாமெல்லாம் நான் உட்கார்ந்துருந்தா நம்ம மேல ஈ உட்காருது. ஈ எந்த அளவுக்கு நம்ம மேல ஈ எங்க போய் உட்காரு போல, ஈ உட்கார்ற இடம் நஜீஸ். நஜீஸ் இருந்தா அந்த ஈ சுத்தி இருக்கு. நம்ம மேல வந்து ஈ உட்காருது, இங்க உட்காரு, இங்க உட்காரு, தூக்கு தோட்டம் இங்க இருந்து உட்காரு, இங்க இருந்து உட்காரு, தூக்கு தோட்டம் இங்க உட்காரு. அது விலகிடுச்சு, இவன் நஜீஸ், இவன் சுத்தி சுத்தி உட்காருறான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு ஈயோ ஒரு கொசுவோ அமர்ந்ததே இல்லை. எவ்வளவு பரிசுத்தமானவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குலித்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின். இதை சொல்லிட்டு அடுத்து ஒரு அடி சொன்னாங்க. ஹசான் பின் சாபித் ரலியல்லாஹு ஜி, ஹசான் பின் சாபித் அடுத்து ஒரு அடி சொன்னாங்க. ஆனா அசலார விளக்கல. அடுத்தவங்க சொன்னாங்க, கஅன்னக குலித்த, நீங்கள் படைக்கப்பட்டீர்கள். எப்படி படைக்கப்பட்டீங்கன்னு சொல்லணும்? அல்லாஹ் நாடிய விதத்தில் படைக்கப்பட்டீர்கள். அல்லாஹ் தானே படைச்சான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைச்சது யாரு? அல்லாஹ் தானே படைச்சான். அப்ப எப்படி சொல்லியிருக்கணும்? கஅன்னக குலித்த கமா தஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடிய விதத்தில் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஹசான் பின் சாபித் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி படிக்கிறாங்க. ஹசான் பின் சாபித் படிச்ச ஹதீஸ் என்ன வருது? கஅன்னக குலித்த கமா தஷாவு, யார சொல்ல நீங்க எப்படி நாடுனீங்களோ அதே மாதிரி நீங்க படைக்கப்பட்டீங்க.
சுப்ஹானல்லாஹ்.
ரசூல்லா நாடின மாதிரி ரசூல்லா படைக்கப்பட்டாங்க. ஏங்க நான் நாடின மாதிரி நான் படைக்கப்பட்டேன், நான் நாடின மாதிரி என் கண்ணு இருக்குது, நான் நாடின மாதிரி என் மூக்கு இருக்குது, நான் நாடின மாதிரி என் காது இருக்குது, இல்லையே. யார் நாடின மாதிரி இருக்குது? அல்லாஹ் நாடின மாதிரி தானே இருக்குது. துனியாவை படைச்சது யாரு? அல்லாஹ். அவன் நாடின மாதிரி படைச்சாங்க, நாம நாடின மாதிரி படைச்சாங்க? யார் நாடின மாதிரி படைச்சாங்க? அல்லாஹ் நாடின மாதிரி தானே. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி ஹஸான் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க நாடின மாதிரி அல்லாஹ் படைச்சான்.
நீங்க நாடின மாதிரி அல்லாஹ் படைச்சான். இப்ப என்ன அஸ்ரார் அதுக்கு? அதுதான் நம்ம ஷேகுமார்களுடைய காலடியை பிடிச்சாதான் ஹக்கீகத்தை முகம்மது என்னங்கிறத விளங்கும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்கீகத்து என்ன, அது எப்படி அவங்க நாடின மாதிரி அல்லாஹ் படைச்சான், அல்லாஹ் நாடின மாதிரி படைச்சான், ரசூலா நாடின மாதிரி எப்படி அல்லாஹ் படைச்சான் அப்படிங்கிற ஹக்கீகத்தை நாம விளங்கணும். அப்படின்னா இதெல்லாம் வெளிப்படையா நம்ம பேசிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்தன்மை என்ன, ரசூலுல்லாஹின் முஅஜிஸாக்கள் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கையழ கால முகத்தினுடைய அழகு என்ன, அவருடைய கைகளின் கராமாத்துகள் என்ன, காலுடைய கராமாத்து என்ன, அவருடைய நாவினுடைய உமிழ்நீருடைய கராமாத்துகள் என்ன, எல்லாம் நம்ம பேசலாம். ஆனா பெருமானாருடைய ஹக்கீகத்தை முகம்மதி இருக்குதே, அதை நம்மால் விளங்க முடியாது. அதை விளங்கக்கூடிய ஷேகுமாரத்தில் அமர்ந்து விளங்கினாலே தெரியும். அப்படி விளங்கினாதான் கண்ணக்க குளித்த கமா தஷாவுடைய விளக்கம் என்ன நமக்கு புரியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹகீகத்தை முகம்மதியை விளங்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு எனக்கும் நசீபாக்குவானாக. ஆசுதா அல்ஹம்துலில்லாஹ்.